എന്നിട്ട് ഈ മിക്സർ അരിച്ചെടുത്ത് ഒരു പാനിൽ ചൂടാക്കി കുറുക്കി എടുക്കുക. സംഭവം സ്റ്റാർച്ച് ആണ് കുറുകി കിട്ടുന്നത്. ഒരു 20 മിനിറ്റ് മുഖത്ത് തന്നെ വെച്ചേക്കുക, രോമത്തിലൊന്നും ആവാതെ നോക്കുക. നാരങ്ങ നീര് അലർജി ഉള്ളവർക്ക് അത് സ്കിപ്പ് ചെയ്യാം. 15 മിനിറ്റ് തൊട്ട് 20 മിനിറ്റ് വരെ മുഖത്ത് തന്നെ വെച്ചേക്കുക, എന്നിട്ട് കഴുകി കളയാവുന്നതാണ്. സത്യത്തിൽ ഞാനിത് വർക്കിംഗ് അല്ല എന്നുള്ളൊരു വീഡിയോ ചെയ്യാന്ന് പറഞ്ഞായിരുന്നു ഇത് ഷൂട്ട് ചെയ്തത്. വീഡിയോ ഞാൻ കണ്ടപ്പോൾ എനിക്ക് വർക്കിംഗ് ആയിട്ട് തോന്നില്ല. അതുകൊണ്ട് തന്നെ ഞാൻ ആദ്യമായിട്ട് യൂസ് ചെയ്ത് നോക്കിയ വീഡിയോ ആണിത്. ഇൻസ്റ്റന്റ് ആയിട്ട് ഒരു ബ്രൈറ്റ്നസിന് വേണ്ടി നിങ്ങൾക്ക് ഇത് യൂസ് ചെയ്യാവുന്നതാണ്. പഴയകാല വസന്തങ്ങൾക്ക് ചിലപ്പോൾ ഈ വീഡിയോ ദഹിച്ചെന്ന് വരും.
ஃபேஸ் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்கணுமா, கண்டிப்பாக இந்த பேக் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான பேக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது என்னென்னா அரிசி. அரிசி ஒரு 50% ஊற வச்சு அதை தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் இருக்க தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. Because அந்த தண்ணி வந்து நம்ம அரைக்கும் போது நமக்கு தேவைப்படும். ஸோ அதனால் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த அரிசியை போட்டு நான் அரைச்சிக்கணும். அரிசியோட உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அதை போட்டு, ஒரு உருளைக்கிழங்கு போதும், அதை போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம மீதி ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை ஜாரில் ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி அந்த கடாயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி லம்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக வந்துடும். ஸோ அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு கட்டி ஆகிட்ருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட கட்டி ஆகணும். ஸோ நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அரிசியும் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இல்லை அரிசி மாவு கூட போட்டுக்கலாம், நம்மளோட இஷ்டம் தான். இது நல்லா போட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா ஒரு அந்த திக் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே விட்டால் தீஞ்சு போயிடும், ஒரு மாதிரி நல்லா ஒட்டிக்கும் பாத்திரத்துலேயே. வந்து சில பேருக்கு டல்லாக இருக்கும், பிக்மெண்டேஷன் இருக்கும், uneven skintone இருக்கும். இது யூஸ் பண்ணுறதுனால மேக்ஸிமம் அது எல்லாமே சரியாயிடும். அந்த கன்சிஸ்டன்சி போதும். ஒரு பவுலில் பால் ஆட் பண்ணிக்கோங்க. பால், பச்சை பால் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம செஞ்சு வச்ச பேஸ்ட் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஃபுல் பாடி கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, ஃபுல் பாடி கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. தேவையான இன்னும் கொஞ்சம் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். கழுத்து, ஃபேஸு, அண்டர் ஆர்ம் எங்கே வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்தால் போதும். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு 15 to 20 minutes, maximum 20 minutes இருந்தால் பெட்டர். 20 மினிட்ஸ் நல்லா வந்து ஃபேஸில் ஊற வச்சுக்கோங்க. Because வந்து எவ்வளோ நேரம் அது ஃபேஸில் இருக்கோ அவ்வளோ நமக்கு வந்து ஒரு கொரியன் கிளாஸ் ஸ்கின் மாதிரி உங்களுக்கு வரும். மேக்ஸிமம் இதை வந்து வீக்லி ஒரு டெய்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லினா ஒரு 5 to 7 days அந்த டைமில் அப்படி டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த பேஸ்ட் வந்து எக்ஸஸாக இருக்க பேஸ்ட்டை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு மேக்ஸிமம் 5 to 7 days நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த வந்து தேவையான பால் போட்டு நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பேஸ்ட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த சில்னஸ் போயிட்ட பிறகு. இதே மாதிரி ரெகுலராக ஒரு 5 to 7 days try பண்ணுங்கள். அது கழித்து வீக்லி ஒரு 2 days 3 days மட்டும் ட்ரை பண்ணால் போதும். டெய்லி யூஸ் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணும்போது மட்டும் 7 days try பண்ணுங்கள். அது கழித்து கிராஜுவலாக அது கம்மி பண்ணிக்கோங்க. டெஃபினட்டாக கிளாஸ் ஸ்கின் கிடைக்கும். அது இல்லாமல் பிக்மெண்டேஷன், uneven skintone, pimples எல்லாமே போயிடும்.